அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட் பர்த்டே கேக் பண்ணலாமா? நம்மக்கிட்ட அதிகமாக மூவிங்கில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஃபாரஸ்ட் ஃப்ளேவர் கேக் தான். அதே ஃப்ளேவர் தான் இந்த கஸ்டமருமே நமக்கு சூஸ் பண்ணியிருந்தாங்க. நிறையா சாக்லேட் உள்ளக்க ஃபில் பண்ணி தான் ஒவ்வொரு கேக்குமே நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ப்ரீமியமாக அண்ட் டேஸ்ட்டாகவே இருக்கும். நிறையா டிசைன் வந்து நம்ம கஸ்டமருக்கு சென்ட் பண்ணிருந்தோம். அதில் அவங்க சூஸ் பண்ணதான் இந்த pink and white theme. One கேஜியில் two டயரில் நம்ம இந்த கேக் ஃபினிஷ் பண்ணியிருந்தோம். ரொம்ப சட்டிலான டிசைன் தான். பார்க்குறதுக்கு கேக் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே அண்ட் கிராண்ட் லுக்காகவே இருந்துச்சு. கேக்கோட அவுட்லுக் இப்படி தான் வந்துருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கஸ்டமருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வீடியோவுமே ஷேர் பண்ணி நல்ல ரிவ்யூவுமே கொடுத்துருந்தாங்க. கேக் சூப்பராக இருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டு, ஒரு பீஸ் கூட மிச்சம் இல்லை. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் கேக்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.